அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கோழி பண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஒரு கோழிகிட்ட 20 குஞ்சு இருந்துச்சுங்க. அது பொரிச்ச குஞ்சு ஒன்று ஒரு 10, இன்னொரு கோழியை பொரிச்ச குஞ்சு 10ம் ரெண்டையும் சேர்த்து ஒரே கோழியில் விட்டுருந்தேன். ஸோ 20 கோழி குஞ்சோடு நின்றுட்டு இருந்து என்ன ஒரு அதில் என்ன சொல்ல வரோம்னா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த தாய் கோழியானது பார்த்தோன்னா 2 மாதமே இன்னும் நிறைவடையலைங்க. ஆனால் தன்னோட குஞ்சுகள்லாம் பிரித்து விட்டுட்டு தானாக இறை எடுக்க விட்டுட்டு போயிடுச்சுங்க. அதனால் என்ன பண்ணுது, இந்த கோழிகள் இறை எடுக்கவே சரியாக தெரியலங்க. எதை சாப்பிட்ணும் எதை சாப்பிடக்கூடாதுன்னு சரியாக இன்னும் புரியல. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா தாய் கோழி பிரித்து விட்டு சேவலோட சேர்ந்து இனப்பெருக்கத்துக்கு கிளம்பிடுச்சுங்க. இதுக்கு சரியான காரணம் என்னன்னு தெரியல. இது நல்லதா கெட்டதான்னு யோசித்து பார்த்தோம்னா கண்டிப்பாக கெட்ட விஷயமாக தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சுகள் சரியான முறையில் தீவனம் எடுக்கிறதில்ல. எதை சேர்த்து சாப்பிட்ணும், எதை நமக்கு எதிரி யார், நமக்கு நண்பன் யார் அப்படிங்கிற விஷயமே எனக்கு சரியாக புரியலைங்க. அதுக்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா அந்த தாய் கோழியானது பிரித்து விட்டுருச்சு. அப்படிங்கிறப்ப அந்த தாய் கோழிக்கு ஒரு எதனால் பிரித்து விட்டுதுன்னு காரணமே புரியலை. இன்னும் இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்ல போனால் இன்னொரு தாய் கோழி நிற்கிது பாருங்களேன். இந்த இங்கே ஒரு தாய் கோழி நிற்கிது பாருங்கள். இது 10 குஞ்சோடு நிற்கிது. ஆனால் இந்த தாய் கோழி வந்து பார்த்தோன்னா 4 மாதம் முடிஞ்சிருச்சு, 5வது மாதமே வரப்போகுது. அதோட குஞ்சுகளை முட்டையிடுற பக்குவத்துக்கு வந்துருச்சு. ஆனாலும் இன்னும் பிரித்து விடலைங்க. ஆனால் இதுக்குண்டான காரணம் என்னன்னு தெரியல. அது பார்த்தோன்னா 2 மாதமும் நிறைவேற சொல்லல. அதோட அந்த தாய்க்கோழி வந்து பார்த்தோன்னா பிரித்து விட்டு குஞ்சுகள் தனியாக சுற்றிக்கிட்டு இருக்குதுங்க. ஆனால் இந்த தாய்க்கோழி வந்து பார்த்தோன்னா இன்னும் குஞ்சுகளை பிரித்து விடவே இல்லை. பிரித்து விடவே என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது, யார் எதிரி யார் நண்பன்ற விஷயத்தை நிறைய கற்றுக் கொடுக்கும். தாய்க்கோழி தான் கற்றுக் கொடுக்கும் எல்லாத்துக்கும். ஆனால் இந்த தாய்க்கோழி வந்து குஞ்சுகளை காப்பாற்றுறதுல அவ்வளோ அட்டகாசமானதுங்க. இந்த ராசால இருந்து பருந்தாக இருக்கட்டும் கூடவே சேர்ந்து பறந்து போய் காப்பாற்றும் தன்னுடைய குஞ்சுகளை, தன்னுடைய பிள்ளையை காப்பாற்றுறதுல அவ்வளோ அட்டகாசமாக காப்பாற்றும். ஸோ இந்த கோழி நல்லா குஞ்சுகளை காப்பாற்றணும்னா இந்த தாய்க்கோழி ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன் நான். இந்த குஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி எங்கே இருக்குன்னு சரியாக தெரியலங்க. ஆனால் நம்ம பைப்பு இருக்குது. பைப்புக்கிட்ட ஒரு சின்ன டப்பா வச்சுருப்போம். அந்த டப்பாவில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான் எல்லாம் போய் குடிச்சிக்கும் கோழிகள் எல்லாமே. ஆனால் இந்த குஞ்சுகள் தண்ணி எங்கே இருக்குது, எப்படி போய் குடிக்கணும் கூட சரியாக தெரியாமல் எப்போதும் மழை போதும் நம்ம விரட்டி விடணுங்க, தண்ணி இந்தெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் ஓடி தண்ணி குடிக்கும். இந்த பதிவு எதுக்காக பண்ணுறோம்னா இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு நம்ம தெரிஞ்சு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இது ஒரு நல்ல கருத்து தாங்க. கண்டிப்பாக கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சவங்க கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்டில் கண்டிப்பாக தெரியுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை உண்மையான காரணம் என்ன அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்ன தான் கோழி பண்ணையில் எவ்வளோ அனுபவம் இருந்தாலும் நமக்கு பண்ணைகள் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடங்கள் நிறைய இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இந்த வீடியோ மூலமாக மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் தெரிஞ்சுப்போம். நன்றி, வணக்கம்.